Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஆண்டவரே நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர். ஆமீன். தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர். அவர் எப்படிப்பட்டவரா? நல்லவர், மன்னிக்கிறவர், கிருபை மிகுந்தவர். உங்களை பார்த்து தான் சொல்றாரு. உங்களுக்கு அவர் நல்லவர், உங்களை மன்னிக்கிறவர், உங்க மேல கிருபை வைத்திருக்கிற தேவன். நாம அப்பப்ப சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணிடுறோம். நாம பாவம் நிறைந்த உலகத்துல இருக்கிறதுனால அப்பப்ப ஒரு கோபம் வந்துடுது, சின்ன சின்ன தப்பும் பண்ணிடுறோம், மிஸ்டேக் ஆயிடுது. அதனால நம்ம மனசும் ரொம்ப பாதிக்கப்படுது, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் மன்னிக்கிறவர், நல்லவர், உண்மையில கிருபையா இருக்கிறேன். அப்போ நாம என்ன பண்ணணும்னா, ஒரு தப்பு பண்ணிட்டோன்ற உணர்வு வந்த உடனேயே ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, உங்க கிருபையின்படி எனக்கு இரக்கம் செய்யுங்க அப்படின்னு ஜெபிச்சிடணும். இல்லை நான் நைட்டு ஜெபிக்கும்போது சொல்லிக்கிறேன், இல்லை நான் காலையில ஜெபிக்கும்போது சொல்றேன் அப்படியெல்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. உடனே உங்க மனசுக்குள்ளேயே ஒரு சின்ன ஜெபம், ஆண்டவரே நான் இந்த தப்பை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, நான் இப்படி பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சிடுங்கன்னு நீங்க சொன்ன உடனேயே ஆண்டவர் உங்களை மன்னிச்சிடுவாரு. இல்லை இல்லை நீ ஒரு மணி நேரம் என்னுடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணு, அப்பதான் நான் உன்னை மன்னிப்பேன் அப்படிலாம் ஆண்டவர் சொல்லவே மாட்டாரு. அவர் கிருபை மிகுந்தவர், நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்கிறவர். ஏன் உங்க மனசாட்சி குற்றப்படுத்த இடம் கொடுக்குறீங்க? உடனுக்குடனே ஆண்டவர்கிட்ட பேசுங்க. அவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருக்கிற நல்லவர், மன்னிக்கிறவர், மிகுந்த கிருபையுள்ளவர். அதனாலதான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு வரைக்குமே உயிரோட இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம செய்த பாவத்துக்கெல்லாம் அவர் தண்டனை கொடுத்திருந்தார் அப்படின்னா நாம எப்பவோ இந்த உலகத்தை விட்டு போயிருப்போம். அவருடைய அந்த அன்பு, அவருடைய அந்த கிருபை விலையேற பெற்றது. நீங்க என்ன தப்பு பண்ணினாலும் சரி, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவர் உங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி நடத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. அவர் உங்களை நடத்துவார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமீன். God bless you.